ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள் என் செல்லமே. இது என்னுடைய உத்தரவாக கூட நீ எடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று ஒரு 3 முறை அல்லது 6 முறை பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடத்தி காண்பிப்பேன் இந்த முருகப்பெருமான். நான் தினமும் உன்னிடம் கூறுவது அதுதான், இன்றும் அதே கூறுகிறேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே இந்த முருகப்பெருமான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். என் செல்லப்பிள்ளை, நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாமே நீ விரும்பியது போல் நல்லதாகவே நடக்கும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்தான் இறைவன். ஒவ்வொன்றுக்கும் காரணம் வைத்தான். எவர் வாழ்விலும் நிறைவில்லை, எவர் வாழ்விலும் குறைவும் இல்லை. இதை முதலில் புரிந்து கொண்டு அமைதியாக இருக்க கற்றுக்கொள். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். என்னை தேடி வரும் பாதை என்றும் கடினமாக இருந்ததே இல்லை. கடந்து போக கற்றுக்கொள். மாயையான இந்த உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் உனக்கான வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. தொட்டு கெட்டவன் இந்திரன், தொடாமல் கெட்டவன் சந்திரன், சொல்லிக் கெட்டவன் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டவன் ஹரிச்சந்திரன், கொடாமல் கெட்டவன் துரியோதனன். ஆகவே நீ எதை செய்தாலும் இந்த பிரபஞ்சம் உன்னை கெட்டவன் என்றுதான் தூற்றும். நான் சொல்வது என்ன தெரியுமா? அதற்காகத்தான் சொல்கிறேன், உனக்கு பிடித்த வாழ்க்கையை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை இந்த முருகப்பெருமான் நான் மட்டுமே. அதை மனதார ஏற்றுக்கொள்.
மகிழ்ச்சியாய் வாழ 1000 வழி இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ மூன்றே மூன்று வழிதான். என்ன தெரியுமா? வருவது வரட்டும் ஒன்று, இரண்டாவது போவது போகட்டும், மூன்றாவது என்ன தெரியுமா? நடப்பது நடக்கட்டும். இப்படி இருப்பதுதான் மகிழ்ச்சியாக வாழ நல்லதொரு வழி. கவலையின்றி வாழ 3 வழிகள் இதைத்தான் சொல்கிறேன். கவலைப்படாதே. நீ தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாருமே வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட யாராவது ஒருவராவது வருவார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மிகுந்த கவனத்துடன் எதிர்கொள். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நான் நன்றாக இருப்பேன், எனக்கான லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இருக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் வழியே நடக்கும். உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன். இந்த முருகப்பெருமான் அகற்றிவிட்டேன். இனி நீ முயற்சி செய்யும் காரியம் வெற்றி பெறும் நிச்சயமாக. நீ இந்த முருகப்பெருமானிடம் வைத்த பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. நீயும் உன் குடும்பத்தாரும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறார். சந்தோஷம்தானே என் செல்லமே? சுற்றி இருப்பவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. நான் சொல்வது சரிதானே? ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் அல்லவா? நான் சொல்வது புரிகிறதா? நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நீ நல்லதொரு ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று நல்ல பெயருடன் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் வாழ வைக்கப் போகிறேன். இன்னொன்று சொல்கிறேன் கேள். எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யக்கூடாது. ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். எனக்கு பிடித்ததை மட்டுமே செய்ய வேண்டும். அதை உனது ஒழுக்கத்தின் மூலமாக வெளியில் கொண்டு வர வேண்டும். ஒழுக்கத்துடன் வாழ்ந்து அறிவை முழுமையாக பயன்படுத்து. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் அறிவு மூலமாகத்தான் பேசுவேன். அதனால் அறிவை முடிந்தவரை முழு அளவில் பயன்படுத்து. உன் முகக்கண்களால் அல்ல, உன் அகக்கண்களை திறந்து பார். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அந்த சமயத்தில் உனக்கு நல்லதொரு விதமாக காட்சியளிப்பேன். அந்த சமயத்தில் என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நல்லதே செய், நல்லதை மட்டுமே நினை. நாளை நன்மைகளை நிச்சயமாக உனக்கு நடக்கும்.
அறிவோடு கலந்த பக்திதான் வாழ்க்கையை உயர்த்தும் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் உயர்வடைந்தால் நான் மிகவும் சந்தோஷம் அடைவேன். நீ உனது வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும், சிறப்படைய வேண்டும், ஏன் சாதிக்க வேண்டும் என்பதுதானே என்னுடைய விருப்பம். அதற்கு எப்போதும் இந்த முருகப்பெருமான் உனக்கு பக்கத்துணையாகவே இருப்பேன். கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையே இல்லை. இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் இந்த முருகப்பெருமான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். நான் மாற்றி விடுவேன் நிச்சயமாக. கவலைப்படாதே. எதற்கும் கவலையின்றி உனக்கான வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து. உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதேதோ எண்ணங்களில் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டே இருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னையே நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுத்துக்கிறது. நான் சொல்கிறது என்ன தெரியுமா? புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் உனக்கான எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். முருகா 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 என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பு. எல்லாவற்றையும் நான் படிப்படியாக சரியாக்கி விடுவேன். ஆம் செல்லமே, கோபத்தில் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் நேசிக்கும் இதயங்களையும் நம்மை நேசிக்கும் இதயங்களையும் புண்ணாக்கிவிடும் என்பதை ஒருபோதும் மறக்காதே. கோபத்தை கொன்றுவிடு, சினத்தை சிதைத்து விடு. நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதம் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக உண்டு. உனக்கானதை நிச்சயமாக நடத்தி தருவேன். கவலைப்படாதே, அதிசயம் நிச்சயமாக நடக்கும். இது முருகப்பெருமானின் உத்தரவு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.